ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதர்ந்தால் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். கடகராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலி வழியாக பார்க்கலாம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஆண்டு மே மாதம் அவர் இடப்பெயர்ச்சியாகிறார். ரிஷபமனையிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் இடப்பெயர்ச்சியாகிறார். ஒரு வருட காலமாக குரு பகவான் அவர் மிதுன ராசியிலிருந்து பலன் செய்கிறார். முழுமையான சுபக்கிரக வரிசையில் வரக்கூடிய நல்ல கிரகம், தனலாபம், குழந்தை செல்வம், திருமண வாய்ப்பு, தொழில், வியாபாரம், குடும்பம் அமைய வேண்டுமென்றால் குருவுடைய ஆசியும் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். அந்த வரிசையில் வரக்கூடிய குரு பகவான் தனக்காரகன். பதினோராம் இடத்திலிருந்து நல்ல லாபங்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரய அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு வருகிறார். பனிரெண்டாம் என்கிறது விரயஸ்தானம். கடகராசி என்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவர். உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஆறாம் இடமான கடன், எதிரி, நோய், விரோதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடமான பாக்கியம், பாக்கியங்கிறது திரிகோணம். இந்த ஆறுக்கும் ஒன்பதுக்குடைய குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வருகிறார். அப்போ பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வந்தால் விரயங்கள் ஆகும். சுப விரயங்களாக மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். கடகராசி அன்பர்களே, சுப விரயம்னா ஆறாம் இடத்ததிபதி பனிரெண்டில் வரார். ஏதாவது நீங்கள் கடன் வாங்கி செய்யணும் அப்படின்னா யோசனை பண்ணி செய்யுங்க. வீடு கட்ட போகிறீங்க, சுப விரயம். குழந்தைகளுடைய திருமணம் செய்ய போகிற சுப விரயம். இந்த மாதிரி சுப சம்பந்தப்பட்ட விரயங்களுக்கு கடன் வாங்கினீங்கன்னா அது எல்லாமே நல்ல கடன். அது குரு பகவான் கொடுத்தாலும் அது உங்களுக்கு பின்னாளில் ஒரு நல்ல ஒரு பொருளாக அமையும், ஒரு முதலீடாக இருக்கும். ஏன்னா ஆறு குடையவர் அவர் பனிரெண்டில் வருகிறார். ஆறாம் இடங்கிறது கடன் பிரச்சனைகள். அப்போ யாருக்காவது நம்ம பெரிய தொகையை கடன் கொடுக்க வேண்டும், வட்டிக்கு ஆசைப்பட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ ஆறுக்குடையவர் பன்னிரெண்டில் வரும்போது அந்த வட்டி தொகை ஒரு மாதம் வரும் அல்லது இரண்டு மாதம் வரும். அதுக்கு பிறகு அந்த அசல் தொகை நீங்கள் கொடுத்த கடன் தொகை வசூலாகக்குள்ளேயும் போது போது என்று ஆகிவிடும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் இருக்கிறது, விரயத்தை கொடுக்கணும் என்பது விதி. அப்போ அந்த மாதிரிலாம் விரயமாக இருக்கிற வாய்ப்பில் இருக்கிறனால பெரிய தொகைகளை யாரையும் நம்பி அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு கொடுக்க வேண்டாம், கடன் கொடுக்க வேண்டாம். இதில் ரொம்ப கவனமாக இருங்கள். கொடுத்தே ஆக வேண்டும் என்று கட்டாயம் இருந்தால் ரொம்ப எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கி கொண்டு அதுக்கு ஆதாரங்களை திரட்டி கொண்டு நம்பகமான ஆள்தான் அப்படின்னு தெரிந்து கொண்டால் ஓரளவு நீங்கள் கொடுத்து அதை சமாளிக்க பார்க்கலாம். எதிரிகளுடைய ஆறாம் இடத்தை அடிவது பனிரெண்டில் இருக்கிறார். அப்போ விரயமாகக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய எதிரி சத்துருக்கள் விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன ஏதாவது கடகராசி என்பர்களே நம்முடைய பங்குதாரர்கள்ட்டெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய தொகையை கைமாறும் போது எழுத்து மூலமாக நல்லா எழுதி கொண்டு அந்த தொகையை கைமாற்ற வேண்டும். மூலதனம் போட்டு பங்குதாரர்களை சேர்க்கும் போது கரெக்டாக பேசிக்கொண்டு பார்ட்னர்களை சேர்த்து அதை வியாபாரம் பண்ண வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் தான் நல்லது. ஏன்னா பன்னிரெண்டுங்கிறது விரயம். அப்போ உங்களுக்கு நண்பர்கள் எதிரிகள் மூலமே விரயமாகணும் அப்படின்னு அந்த இடம் வந்து அந்த விதி இருக்கிறது. அதனால் அந்த விரயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. அப்போ சுபக்கிரக வரிசையில் வரக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்தில் வருகிறார்னால சுபக்கிரகம் இருந்தாலும் விரயத்தை கொடுத்தாலும் நல்ல தூக்கம், நல்ல விஷயத்தில் உங்களுக்கு ஆழ்ந்த ஒரு தூக்கம் வரும். திருமணம் வந்த விஷயத்தில் நல்லது நடக்கும். பனிரெண்டில் தொடு குரு பகவான் தொடர்பு கொண்டால் திருமண பந்தங்கள் கணவன் மனைவிக்குள்ள இல்லற அந் ஒப்பந்தங்கள் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் குரு தொடர்பு கொள்கிறார் அவர். அப்போ இடம் விட்டு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக ஏதாவது தொழில் நிமித்தமாக வியாபாரம் நிமித்தமாக குரு பகவான் உங்களை இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு நகர்த்துவார். அது உங்களுக்கு நல்ல இடமாகவும் நல்ல மாற்றங்களாக இருக்கும். வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் விஷா கண்டிப்பாக வரும். அந்த வானத்தில் போய் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள், வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம், கடல் தா கடல் தாண்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் பன்னிரெண்டாம் இடத்துல சுபக்கிரகம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறார். கடன் வாங்கி கூட அந்த ஏஜென்சிக்கு ரூபா கொடுத்து வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பெல்லாம் குரு பகவான் கொடுப்பார். குரு ஒம்பது குடையவர், ஒம்பது குடையவர் பன்னிரெண்டில் இருக்கிறார். பாக்கியம் நல்லா இருக்கும். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்தாலும் கோயில் குளங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. அதெல்லாம் சுப விரயம்தான். ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியனால இறைவன் மேலே ஒரு பற்று ஏற்பட்டு அவர்களுக்கு நிறைய நீங்கள் நன்கொடை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால கடகராசி என்பர்களே குரு பகவான் கவனமாகவும் கடன் எதிரி பிரச்சனையில் ரொம்ப தெளிவாகவும் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணாமல் கொஞ்சம் கணிசமான தொகையை நீங்கள் கைமாறும் போது மிக எழுத்து மூலம் உங்களுடைய பண பரிமாற்றங்களை நடத்தி கொள்ளுங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் ரொம்ப நல்லது, கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். பல தோஷங்களை நிவர்த்தியாக வேண்டுமென்றால் குருவுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கணும். குரு பகவான் தாம் ஐந்தாம் பார்வையாக மிதுன ராசியிலிருந்து துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசிங்கிறது நாலாம் இடம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவர் நாலாம் இடங்கிறது வீடு, மனை, வாகனம், தாயார் உடம்பு, மேல் படிப்பு, ஒழுக்கம் என்று சொல்லலாம். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது இதெல்லாம் அமையும். ஏற்கனவே ஆறாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது கடன் வாங்கியாவது ஒரு வீடு வாங்குவீங்க. பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் அது பரிபூர்ணமாக குணமாகும். படிப்புக்காக செலவு பண்ணுவீங்க. பதின் வருவ கடகராசி என்பவர்கள் இருந்தாங்கன்னா மேல் படிப்புக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து சீட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். இந்த குரு பார்க்கறனால நல்ல வீடுக்கு கடன் கொடுத்து வாங்கினாலும் நல்ல பெரிய வீடுகளுக்கு குடிபெயருடைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். ப பழைய வீடுகள் இருந்ததுன்னா அதை இடித்து கொண்டு புதிய வீடு கட்டுவீங்க. சின்ன வீட்டில் குடியிருக்கிற அப்படின்னா இப்போ கொஞ்சம் கடன் வாங்கி கூட பெரிய வீடுகளுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கிறார். குரு மிதுன ராசியிலிருந்து அவர் தனுசு ராசி வீட்டை பார்க்கிறார். அவர் சொந்த வீட்டை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அப்போ ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. ரொம்ப நல்லது தான். எதிரிகள் தொல்லைகள்லாம் முற்றிலுமாக அடைபடும். உங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பை குறிக்கலாம். திடீர்னு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அழைப்புகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரிய தொகைகள் மட்டும் கடன் கொடுக்கறது வாங்குறது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்குறனால சின்ன கவனம் இல்லாமனாலும் அது உங்களுக்கு பெரிய இழப்புகளை தரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் தாம் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அது உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை தொடர்பு எட்டாம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்கிறார் கடகராசி அன்பர்களே. அப்போ எட்டாம் இடங்கிறது ஆயுள் பாகம் என்று சொல்லலாம். நல்ல உடம்பு பரிபூர்ணமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
எட்டாம் இடங்கிறது அவமானம், அசிங்கம், கேவலம் என்று இருந்தாலும் குரு தொடர்பு கொள்ளனால அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நல்ல முடிவாக இருக்கும். வழக்குகள் இருந்தது, பழைய வழக்குகள், பூமி சம்பந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு நல்ல முறையில் முடிவு பெறும், ஃபைசல் ஆகும். சில வழக்குகள்லாம் இருந்தால் நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கும். குரு எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளனால சிலவங்க பேசி முடித்து சமானத்துக்கு வருவாங்க. அதாவது பங்காளியே வச்சுக்கிற இட பிரச்சனை இருந்தாலும் சகோதர சகோதரி உறவுகள்கிட்ட இடம் பிரச்சனை தான் வரும். எனக்கு அந்த பங்கு கொடுக்கல, இந்த பங்கை கொடுக்கலன்னு அவர்களாம் வந்து இல்லை நம்ம பேசி கொடுத்து கூட நீங்கள் தந்தது போதும், நான் விட்டு கொடுத்து போகிறேன் அப்படின்னு பேசுவாங்க. இந்த மாதிரி சரியான டைமிங் சமயம் அமையும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. எட்டாம் இடத்துல குரு பார்க்குறனால அந்த மாதிரி இந்த வழக்கு பெரிய நீண்டுக்கிட்டே போக வேண்டாம், அதெல்லாம் பைசல் பண்ணி சீக்கிரம் முடிச்சுக்கிடுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். எட்டாம் இடங்கம் புனிதப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் கடல் தாண்ட வேண்டியது அல்ல மாநிலம் விட்டு மாநிலம் தாண்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். எட்டு பனிரெண்டும் புனிதப்பட்டால் இடமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் நிமித்தமாக பங்குச்சந்தை லாபங்கள் இருக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனலாபம் வரும். இரட்டிப்பான லாபங்களை தருவார். இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர், மறைமுக ரகசிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் மூலம் அதிகமான பிரமிக்க தரக்கூடிய பொருளாதார வெற்றிகளை குரு கொடுப்பார். எட்டாம் இடத்தை தொடர்பு கொண்டால் எங்கிருந்தால் பணம் வரான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி திடீர்னு லாட்ரி டிக்கெட்டில் ரெண்டு லட்சம் ரெண்டு கோடியெலாம் விழுந்துடும். அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பெரிய அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த எட்டாம் இடம் புனிதப்படுகிறது என்று அர்த்தம். அப்போ குரு பார்க்கறனால உங்களுக்கு அங்கே வேறு ராகு இருக்கிறார். கண்டிப்பாக நல்ல அதிர்ஷ்டங்களையும் நல்ல பொருளாதார வாய்ப்புகளையும் குரு வார்த்த கும்பராசி கொடுக்க காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களே, பனிரெண்டாம் இடத்தில் குரு வருகிறார் என்று கவலைப்பட வேண்டாம். சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பணம் மிகுதியாக இருந்தால் வீடு கட்டுறது, நல்ல வாகனம் வாங்குறது, பூமி வாங்கி போடுறது, குழந்தையோட திருமண செலவுகள் பண்ணி வைக்கிறது, குழந்தையோட மேல் படிப்புக்கு நம்ம பணம் செலவு பண்ணுறது, இது எல்லாமே சுப விரயம், சுப விரயம், சுப விரயம். அசுப விரயம்னா தெரியாமல் அதிகமாக ஆசைக்கு, துட்டுக்கு ஆசைப்பட்டு, வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை தெரியாத நபர்களிடம் கொடுத்து ஏமாற வேண்டாம். அதில் போட்டால் இதில் போட்டால் நிறைய வட்டி கிடக்குன்னு யாரும் சொன்னாங்கன்னா போய் போட்டுறாதீங்க. ஆன்லைன் பிஸ்னஸில் நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் சுதாரித்து கொண்டு பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு நன்மை பயக்கும் நல்லதொரு குருபெயர்ச்சியாக அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.